Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா, தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம், ஒரு கரெக்ஷன் பிளான். அதாவது ஸ்பேஸ் யூட்டிலைசேஷன் எப்படி பண்ணலாம், என்ன ஐடியாஸ் சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த பிளானோட கான்செப்ட். இது வந்து ஒரு இன்ஜினியர் ஒரு கிளைண்ட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த கிளைண்ட்டோட நமக்கு அமைச்சிருந்தாங்க. அதில் என்ன மேஜராக சேஞ்சஸ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம சஜஷனாக சொல்ல போகிறோம். இந்த பிளான்லாம் பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி தெற்கு பார்த்த பிளான் யார் வாங்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ரெண்டு கார்னர்ஸ் கிடைக்கும். எப்போவுமே தெற்க பார்த்த பிளானுக்கு அக்னிமுலை சார்ந்து சென்டரில் இல்லை அக்னிமுலை கார்னரில் நம்ம வாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வீட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாசல் அமைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முகப்பு பெருசாக இருந்தால் சென்டரில் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். முகப்பு சின்னதாக இருந்தால் அக்னிமுலை கார்னரில் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இப்போ கிச்சன் பார்த்தீங்கன்னா நம்ம அக்னிமுலை சார்ந்து போட்டிருக்கோம். இந்த கிச்சன் இப்போ நம்ம இந்த இடத்துல வாசல் ப்ரொவைட் பண்ணோம்னா இந்த கிச்சன் வாயுமுலையில் வரும். அதே மாதிரி இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டில் வரும். ஹால் வந்து சென்டரில் வர்ற வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? இது வந்து 2bhk model, 2 bedroom, hall, kitchen, அதே மாதிரி ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னிமுலையில் மாஸ்டர் பெட்ரூம், வாயுமுலையில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சேஞ்சஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வராண்டா போர்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டெப்ஸு வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துடலாம். ஸோ பெட்ரூமோட அளவு கம்மியானாலும் நமக்கு இந்த வெராண்டா போர்ஷன் கிடைக்கும். ஆப்ஷன் 1. இந்த படி, அதாவது இந்த படி இங்கே இடத்துல போடுறது ஒரு ஆப்ஷன். அதே மாதிரி இந்த படியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் மேலே ஏற்றிக்கலாம். ஹாலோட அளவு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். 20 அடி இருக்கின்றது 16 அடியோ 17 அடியோ நீங்கள் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு ஸ்பேஸிங் கிடைக்கும். வண்டி வைக்கிறது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இது கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்குது. இதை நம்ம ஏறி வைத்தோம்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஓகேங்களா? கார்னர் வைஸ் விட்டுக்கிற சில வாஸ்துபடி இந்த பிளான் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சஜஷன் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். அதே மாதிரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல டாய்லெட் போட்டிருக்கோம். இதை தூக்கி பேக் சைடில் போட்டு பெட்ரூமை நீங்கள் ஃப்ரண்ட்டில் கூட கொண்டு வந்துக்கலாம். யூட்டிலிட்டி ஏரியா டாய்லெட் பேக் சைடில் வரும், பெட்ரூம் ஃப்ரண்ட்டில் வரும். ஓகேங்களா? ஸோ அக்சஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ரைட் சைடில் திரும்புகிற மாதிரி இருக்கும். காமன் டாய்லெட்டுக்கு பேக் சைடில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த மாதிரி ஆப்ஷனும் நீங்கள் பண்ணிக்கலாம். வென்டிலேஷன் சுற்றி இடம் இருக்கிறனால தேவையானதுக்கு ஜன்னல் ஃபிட் பண்ணி வெளிச்சம் காற்று விழுற மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு எப்போவுமே நம்ம நார்த் ஈஸ்ட் ஈசானமில் சார்ந்து போடுறது நல்லது. ஸோ ஈசான முனத்தில் இடம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹாலுக்குள்ளே போடுற மாதிரி வாய்ப்பு வரும். இடம் கம்மியாக இருந்துச்சுன்னா, இடம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் நார்த் ஈஸ்டில் நல்லா ஸ்பேஸ் விட்டு உள்ளே போட்டுக்கலாம். அதாவது வெளியே இந்த இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். போர் சம்பு நார்த் ஈஸ்ட் சொல்லியாச்சு. அண்ட் செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா கார்னர் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. ஸோ இடம் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நம்ம செப்டி டேங்க் அமைச்சிக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும் நினச்சுன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1014 சதுரடிக்கு 2500 மணிக்கு 25,35,000 நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசம் முடிக்கலாம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே செவ்வாய் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்த மனை தெற்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. நன்றி. இந்த வீடியோவில் பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.